قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس، من الجنة والناس.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي Allah فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا Allah وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، وقال تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. قال أنظرني إلى يوم يبعثون. قال إنك من المنتظرين. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. وقال نبينا صلى Allah عليه وسلم: إن أصدق الحديث كتاب Allah وأحسن الحدي حدي محمد صلى Allah عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லாம் வல்ல இறைவனின் நல்லடியார்களே, Allah வுடைய அன்பும் அருளும் வற்றாத பெருங்கருணையும் நம்மை எல்லாம் நேர்வழிப்படுத்த வந்த உத்தம தூதர் உயிரினும் மேலான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய சொல், செயல், அங்கீகாரம் ஆகியவற்றை தங்களால் இயன்றவாறு பின்பற்றி வாழ்ந்து மறைந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும் அவர்களை ஒன்று தொட்டு வந்த முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும், குறிப்பாக சிறப்பு வாய்ந்த இரவு தொழுகையை தொழுதுவிட்டு மார்க்கத்தினை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வத்தோடு இங்கே குழுமிருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்கிற பிரார்த்தனையோடு இந்த உரையினை ஆரம்பம் செய்கின்றோம். இல்லாமல்ல இறைவனின் நல்லடியார்களே, தொடர்ந்து ஷைத்தானும் எதிர்கொள்ள வேண்டிய வழிமுறைகளும் என்கிற தலைப்பின் கீழாக ஷைத்தான் பற்றியான செய்திகளை அறிந்து வருகிறோம். அதுல இந்த ஷைத்தான் வழிகட்டு போனதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தது இவனுடைய உள்ளத்தில் இருந்த பெருமை என்கிற இந்த குணம்தான் இவன் வழிகட காரணம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ அதனை தொடர்ந்து ஷைத்தான் அந்த குணம் நம்மிடத்துல வந்து விடக்கூடாது. ஷைத்தானுடைய குணமாக இருக்கிற பெருமை என்கிற குணம் ஒருபோதும் நம்மிடத்துல வந்து விடக்கூடாது. வந்தால் நாமும் Allah விடத்துல கடுமையான தண்டனைக்கு ஆளாக்கப்படுவோம் என்பதை நாம பார்த்தோம். அதனை தொடர்ந்து ஷைத்தான் இந்த மாதிரி ஆதமுக்கு பணியுங்க, சஜிதா செய்யுங்க என்று சொல்கிற பொழுது இந்த மாதிரி பெருமை அடிச்சு மறுக்கிறான். எல்லா வானவர்களும் சஜிதா செய்கிறாங்க, இவன் மட்டும் தனியா நிற்கிறான். இப்படிப்பட்ட சமயத்தை Allah ரப்புல் ஆலமீன் அவனை அந்த கண்ணியமிக்க வானவருடைய சபையிலிருந்து அவனை அப்புறப்படுத்துகிறான். இங்க உனக்கு இடம் கிடையாது, வெளியே போ அப்படின்னு அனுப்புனான் அப்படிங்கிற செய்தியெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்ப அவன் Allah இடத்துல ஒரு கோரிக்கையை வைக்கின்றான். ஷைத்தான் இப்படி Allah இடத்துல நீ வெளியே போ அப்படின்னு Allah சொல்கிற பொழுது Allah இடத்துல ஒரு வார்த்தையை சொல்கிறான். Allah கிட்ட சொல்றான், 7வது அத்தியாயம் 14, 15 ஆகிய வசனங்கள்ல Allah சொல்லி காட்டுகிறான். கால அந்திர்னி இலா யோம யுபாசுன், இறைவா தீர்ப்பு நாள்னு ஒண்ணு இருக்குல்ல, அன்றைய நாள் வரைக்கும் எனக்கு அவகாசம் தான், எனக்கு நேரம் தான். நீ யாரை சிறந்த படைப்பாக வைத்திருக்கிறாயோ அந்த படைப்பை நான் ஒண்ணும் இல்லாம ஆக்க போறேன், எனக்கு அவகாசம் தான் அப்படின்னு சொல்லி கேட்கிறான். அப்ப Allah ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், இன்னக்க மினல் முன்தலிரின், நீ அவகாசம் அளிக்கப்பட்ட வெளியே போ அப்படின்னு Allah அவனை துரத்தி விடுகிறான். இதே கருத்துப்பட சூரத்துல் ஹிஜ்ர் என்று சொல்லக்கூடிய 15வது அத்தியாயத்தின் 36, 38 அந்த 36ல இருந்து 38 ஆகிய வசனங்கள் Allah பேசுகிறான். கால ரப்பி அல்லிர்னி இலா யௌம யுபாசுன், இறைவா எனக்கு, அவன் எப்படி கூப்பிடுறான் பாருங்க Allah வை, என்னுடைய ரப்புன்னு தான் கூப்பிடுறான். என்னுடைய ரப்பே எனக்கு தீர்ப்பு நாள் வரைக்கும் அவகாசம் தான் அப்படின்னு கேட்கிறான். அப்ப Allah ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், கால இன்னக்க மினல் முன்தலிரின், நீ அவகாசம் அளிக்கப்பட்டவன், இலா யோமில் வக்தில் மஅலூம், தீர்ப்பு நாள் ஒரு நாள் Allah ஏற்படுத்தி இருக்கிறான்ல, குறிப்பிட்ட காலம் Allah ஏற்படுத்தி இருக்கிறான்ல, அந்த குறிப்பிட்ட காலம் வரை, அந்த நேரம் வரை நீ அவகாசம் அளிக்கப்பட்டவன் என்று Allah ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டக்கூடிய அந்த வசனத்தை பார்க்க முடியும். இதே கருத்தை Allah 37வது அத்தியாயத்தின் 79 முதல் 80 ஆகிய வசனங்கள், 79, 80 ஆகிய வசனங்கள் Allah பேசுகிறான். இப்ப ஷைத்தான் முதல் கட்டமாக மறுக்கிறான். ஏன் மறுக்கிறேன்னு கேட்டதுக்கு பெருமை அடிக்கிறான். பெருமை அடிச்ச உடனே இங்க நீ உனக்கு வேலை இல்லை, வெளியே போன Allah துரத்துறான். அப்படி துரத்துகிற சமயத்தில் Allah விடத்தில் ஷைத்தான் அவகாசத்தை பெற்றுக் கொள்கிறான். அப்ப Allah இடத்துல எந்த அளவுக்கு அவன் அவகாசத்தை பெற்றான், எந்த வார்த்தையை அவன் குறிப்பிட்டான் அப்படிங்கறத Allah சொல்லி காட்டுகிறான். 17வது அத்தியாயத்தின் 62வது வசனத்தில் Allah குறிப்பிட்டு காட்டுகிறான். கால அரைத்தக ஹாதல்லதி கர்ரம்த அலைய, நீ தானே என்னை விட இவங்களை சிறப்பித்து வச்சிருக்கிற, என்னை விட இவங்களை நீ டாப் பண்ணி சொல்ற இல்லையா, இவங்களை தானே சொல்ற. ஓகே, அப்படி என்றால் லை அஹர்தனி இலா யௌமல் கியாமா, மறுமை நாள் வரைக்கும் எனக்கு நீ அவகாசம் கொடுத்தாய். நிச்சயமாக இந்த மனிதர்களையும் இந்த மனிதர்களுடைய அந்த சந்ததிகளையும் நான் வழிகெடுப்பேன், நான் விட மாட்டேன். இல்லா கலிலா, ரொம்ப குறைவான மக்களை தவிர மற்ற எல்லா மக்களையும் ஆசை வார்த்தைகளால் பல்வேறு விதமான ஊசலாட்டங்களால் நான் வழிகெடுத்து காட்டுகிறேன். யார்கிட்ட சொல்றான்? படைத்த ரப்பிட்ட Allah விடத்துல சவால் விடுறான். அப்ப இப்படிப்பட்ட இந்த சவால்கள் எந்த அளவுக்கு அவன் விடுகிறான் என்பதை பற்றி Allah பல இடங்களை சொல்லி, Allah ட்டையே அவன் எப்படிலாம் சவால் விட்டான் அப்படிங்கிறத பற்றி Allah பல இடத்துல சொல்லி காட்டுகிறான். கால ஃபபிமா அகவைத்தனி, இறைவா என்னை நீ வழிகேட்டில் விட்டதனுடைய விளைவாக எனக்கு ஒரு வழிகேட்டை ஏற்படுத்திட்டல்ல, எனக்கு ஒரு சோதனை வச்சு அதில் நான் தோத்து போயிட்டேன்ல, அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நிச்சயமாக லஉகவியன்ன அஜ்மஈன், நிச்சயமாக லஉகவியன்னஹும் அஜ்மஈன், எல்லாரையும் நான் வழிகெடுப்பேன். யாரை நீ டாப்னு சொல்றியோ, யாரை நீ என்னை விட சங்கைப்படுத்தினாயோ, எனக்கு நான் பணிய வேண்டும் என்று நீ சொன்னாயோ, அப்படிப்பட்ட எல்லோரையும் நான் வழிகெடுப்பேன் என்று சொல்கிறான். இது Allah சொல்லக்கூடிய இந்த வசனம் 37ல 82வது அந்த அத்தியாய வசனத்தில் இடம்பெற்றிருக்கிறது. அதே மாதிரி 7வது அத்தியாயம் 16வது வசனத்தில் Allah சொல்லி காட்டுகிறான். கால ஃபபிமா அகவைத்தனி, இறைவா என்னை நீ வழிகேட்டில் விட்டுவிட்டதனுடைய விளைவாக லஅகூதன்ன லஹும் சிராத்தக்கல் முஸ்தகீம், நீ ஒரு நேரான பாதையில் வச்சிருக்கிறல்ல, அந்த நேரான பாதையில் நான் அமர்ந்து கொள்வேன். அப்படி அமர்ந்து கொண்டு நான் அந்த மனிதர்கள் யாவரையும் வழிகெடுப்பேன், விடமாட்டேன் அவங்களை நேரான வழியில நடக்கிறதுக்கு, நேரா போறதுக்கு ஒருபோதும் விட மாட்டேன். அவனுக்கு ஏதாவது ஒரு ஊசலாட்டத்தை ஏற்படுத்துவேன், ஏதாவது பல ரூட்டுகளை அவன் ஏற்படுத்தி வச்சிருக்கிறான். யோசிச்சு பாருங்க, ஷைத்தான் பேசக்கூடிய இந்த ட்ரிக்கெல்லாம் யோசிச்சு பாருங்க, சாதாரண விஷயம் கிடையாது. அல்லாட்ட நாம சவால் பல பேர்ட்ட விடுவோம். நம்ம ஒரு இடத்துல வேலை பார்க்குறோம்னு வைங்க, அவர்கிட்ட வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், பல ஆண்டுகளா வேலை பார்த்துட்டு இருக்கிறோம். அவருக்கும் நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிருச்சு. பிரச்சனை ஆனோடனே நமக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. என்ன கோவம், எந்த அளவுக்கு கோவம்னா, நீ எந்த மாதிரி தொழில் செய்றியோ அதே தொழிலை நானும் செஞ்சு காட்டுறேன் பார், உன்னை விட பெரிய ஆளா ஆகி காட்டுறேன் பார் அப்படின்னு சவால் விட்டு வரணும். இங்க கிட்டத்தட்ட சைத்தான் சவால் விடுற மாதிரி தான் இருக்குது. ஆனா இதுக்கும் சைத்தான் விடுற சவாலுக்கும் வித்தியாசம் இருக்குது. எந்த அளவுக்குன்னா, நம்ம சவால் விட்டு வந்துருவோம். நீ எந்த மாதிரி தொழில் செஞ்சியோ உன் தொழில நான் இந்த மாதிரி ட்ரிக்கெல்லாம் யூஸ் பண்ணுவேன், இந்த மாதிரியான இந்த மாதிரி நான் சூப்பரா இந்த மெத்தடெல்லாம் யூஸ் பண்ணி இந்த மாதிரி பிசினஸ் ட்ரிக்கெல்லாம் யூஸ் பண்ணி நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி நாம யார்கிட்ட சவால் விட்டோமோ அவன்கிட்ட சொல்ல மாட்டோம். அப்படி சொல்வதாக நம்ம யாரையும் பார்த்தது கிடையாது. ஆனா ஷைத்தான் Allah என்கிற ரப்பிடத்துல நான் எப்படியெல்லாம் வழிகெடுக்க போறேன், நான் எப்படியெல்லாம் அந்த மனிதர்களை வழிகெடுப்பேன் என்பதை Allah விடத்துல சொல்லிட்டு வரான். அப்ப யோசிச்சு பாருங்க, எவ்வளவு திராணி அவனுக்கு, எவ்வளவு தில் இருந்தா, எவ்வளவு திராணி இருந்தால் இந்த மாதிரி தன்னை படைத்த ரப்பிடத்துல ஒருவன் சொல்லிக் கொண்டு வந்திருப்பான். அப்படி வந்த ஒருத்தன் நரகம்தான் எனக்கு கிடைக்க போகுது என்று தெரிந்த ஒருவன் எந்த அளவுக்கு அதுல உன்னிப்பாக செயல்பட்டுக் கொண்டிருப்பான் என்பதை நாம சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப அப்படிப்பட்ட கடுமையான ஒரு கர்வத்தோடு ஷைத்தான் வந்திருக்கிறான் என்பதை நம்ம பார்க்க முடிகிறது.
இன்னும் Allah ரப்பல் ஆலமீன் சூரத் ஹுஜ்ர்ல 15வது அத்தியாயத்தின் 40வது வசனத்துல குறிப்பிட்டு காட்டுகிறான். கால அந்த ஷைத்தான் சொன்னா, ரப்பி என்னுடைய ரப்பே, ஃபபிமா அகவைத்தனி என்னை நீ வழிகெடுத்ததனுடைய விளைவாக, என்னை வழிகேட்டில் விட்டுவிட்டதனுடைய விளைவாக, ல உஸையினன்னஹும் ஃபில் அர்த் பூமியை நான் அழகான முறையில் காட்டுவேன், வல உக்வியன்னஹும் அஜ்மஈன் எல்லா பூமியை சூப்பரா காட்டி, பூமி மாதிரி உனக்கு வேற வாழ்விடம் கிடையாது, உனக்கு சொகுசான இங்க பாரு எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கிறான் அவன், நீ எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கிற, நீ எந்த மாதிரியான வழியில போய்கிட்டு இருக்கிற, நீ நல்லா வாழணும், நல்ல பெரிய கார்களை வாங்கணும், பெரிய சொகுசான பங்களாக்களை வாங்கணும், சொகுசான அந்த வாழ்க்கை அனுபவிக்கணும்னா இந்த ரூட்ல போனா வேலைக்கு ஆகாது, இதை செய் அதை செய், தவறான மார்க்கம் தடுத்த பல்வேறு விதமான வழிகளை திறந்து விடுவான், பல்வேறு விதமான வழிகளை காட்டுவான். அப்ப இதெல்லாம் அவன் சொல்றான், Allah ட்டே சொல்றான். எப்படி சொல்றான் பாருங்க, நான் உலகத்தை பூமியை அழகாக காட்டுவேன், அப்ப எல்லா மக்களையும் வழி கெடுப்பேன் அப்படின்னு Allah ட்ட சவால் விடுறான். அந்த வார்த்தையை பார்க்க முடிகிறது. இப்படி அந்த ஷைத்தான் பல்வேறு விதமான ஊசலாட்டங்களை பல்வேறு விதமான விதத்தில் நான் வழிகெடுப்பேன் என்று Allah விடத்திலேயே சபதம் போட்டு வந்துவிட்ட அந்த ஷைத்தான், அவனை Allah ரப்பல் ஆலமீன் எந்த அளவுக்கு அவன் Allah ட்ட சபதம் போட்டான் என்பதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அஹ்மதுல பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய செய்தி 11224வது இலக்கத்தில் இடம்பெற்றிருக்கிறது. இவன் Allah விடத்துல சொல்றான், என்ன இப்லீஸ் இருக்கிறானே, காலலி ரப்பிஹி தன்னுடைய ரப்பிடத்துல சொன்னான், பி இஸ்ஸத்திக்க வ ஜலாலத்திக்க யா இறைவா, உன்னுடைய கண்ணியத்தின் மீது உன்னுடைய மாண்பின் மீது சத்தியமாக, ல உப்ரிஹ அவி பனி ஆதம், அந்த பனி ஆதம் ஆதமுடைய மக்கள் இருக்கிறாங்களே, அவர்களை வழிகெடுப்பதில் நான் விலகவே மாட்டேன். எந்த அளவுக்கு மாதாமத்தில் அருவாஹு ஃபிஹிம், அவரிடத்தில் இந்த உலகத்தில் எந்த அளவுக்கு அவர்கள் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, எந்த அளவுக்கு கடைசி மனிதர் இருக்கிற வரைக்கும் நான் அந்த மனிதர்களை வழிகெடுப்பேன். அந்த மனிதர்களை கண்டிப்பாக நான் ஊசலாட்டத்தை ஏற்படுத்தி கடுமையான தீமையான பல்வேறு விதமான காரியங்களை ஏவி அவர்களை வழிகெடுத்துக் கொண்டே இருப்பேன், நான் அதிலிருந்து ஓயவே மாட்டேன் என்று Allah இடத்துல தன்னுடைய ரப்பிடத்துல சொல்கிறான். சொல்லும் பொழுது Allah சொல்கிறான், Allah அந்த சைத்தானுக்கு சொன்னான், ஃபபி இஸ்ஸத்தி வ ஜலாலி, என்னுடைய கண்ணியத்தின் மீது என்னுடைய மாண்பின் மீது சத்தியமாக நான் சொல்றேன் கேட்டுக்க, நிச்சயமாக லா அப்ரஹு அக்ஃபிர லஹும் மஸ்தக்ஃபர்னி, அந்த மக்கள் என்னிடத்தில் தவறு செய்வாங்க. ஆதமுடைய அந்த சைத்தானுடைய ஊசலாட்டம் வந்ததனுடைய விளைவாக பல்வேறு விதமான தவறுகளில் ஈடுபடத்தான் செய்வாங்க. அப்படி ஈடுபட்டாலும் அவர்கள் Allah நம்மை தடுத்த வழியில் நாம் சென்று விட்டோம், சைத்தானுடைய ஊசலாட்டத்தில் நாம் விழுந்து விட்டோம் என்று உணர்ந்து திருந்தி வருந்தி என்னிடத்தில் மன்னிப்பு கேட்பார்கள் என்றால் நானும் அவர்களை மன்னிக்காமல் இருக்க மாட்டேன், நான் மன்னித்துக் கொண்டே இருப்பேன் என்று Allah ரப்பல் ஆலமீன் சொல்கிறார். இந்த செய்தியை பார்க்க முடிகிறது. அப்ப தவறு யார்கிட்டயே வராம இருக்குமான்னு கேட்டா கண்டிப்பா அப்படி இல்லை. ஆதமுடைய மக்கள் எல்லோரும் தவறு செய்யக்கூடியவர்கள் தான். ரசூலுல்லாஹ் டிக்ளேர் பண்ணிட்டாங்க, குல்லு பனி ஆதம் யக்திஉ பில் லைலி வன் நஹார், ஆதமுடைய மகன் இரவிலும் பகலும் தவறு செய்வான். பல்வேறு விதமான தவறுகள் வரத்தான் செய்யும். யாருமே நம்மளை புனிதவான் என்று நம்ம வாதிட முடியாது. Allah வும் தன்னுடைய திருமறை சொல்லி காட்டுகிறான், ஃபலா தஸக்கு அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்களே புனிதவான்களாக தூய்மையானவர்களாக சொல்லிக் கொள்ளாதீர்கள் என்று Allah சொல்லி காட்டுகிறான். இப்ப அந்த அடிப்படையில யாராக இருந்தாலும் சரி, அவரிடத்துல பல்வேறு விதமான தவறுகள் வரும். ஏதோ சிலரிடத்துல சில நிறைகள் இருக்கும், குறைகளும் இருக்கத்தான் செய்யும். குறை இல்லாத மனிதன் இருக்க முடியாது, தவறுகள் வரும். அப்படி தவறுகள் வரும்பொழுது அந்த மனிதன் எப்படி இருக்கணும் தெரியுமா? Allah என்னை மன்னிக்க கூடியவன், ரப்பு என்னை மன்னிக்க கூடியவன், ஷைத்தான் என்னை எப்படியோ ஏதோ ஒரு ரூட்ல என்ன வேற மாதிரி கொண்டு போயிட்டான். அப்ப உடனடியாக Allah விடத்துல வந்து இறைவா நான் தவறு செய்து விட்டேன் என்று Allah விடத்தில் திருந்தி வருந்தி மன்னிப்பு கேட்பான் என்றால், Allah விடத்தில் ஓடோடி வருவான் என்றால், Allah சொல்லி காட்டுகிறான், கண்டிப்பாக நான் மன்னிப்பேன். இந்த உலகத்துல நான் மன்னிப்பேன், எல்லாத்தையும் மன்னிப்பான். எந்த விதமான தவறுகளாக இருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் நாம் உயிர் வாழுகிற வரை நாம் இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்பு கேட்டு விட்டோம் என்றால் கண்டிப்பாக Allah மன்னிப்பான். அப்படிப்பட்ட தயாள குணம் படைத்தவன். யோசிச்சு பாருங்க, ஷிர்க் அப்படிங்கிறது மிகப்பெரிய பாவம். அப்படிப்பட்ட பெரும் பாவத்தை கூட ஷைத்தான் தூண்டுவான். அதான் பின்னாடி பார்ப்போம் எப்படி எல்லாம் அவனுடைய ஊசலாட்டங்கள் இருக்குதுன்னு நம்ம மேலோட்டமே இதில் பார்த்துட்டு போறோம்ல. ஒவ்வொரு ஊசலாட்டத்தையும் நம்ம டீட்டெயிலா அடுத்தடுத்த கட்டங்கள் இன்ஷால்லா பார்ப்போம். அதுல நம்மை காஃபிராக்க வேண்டும் என்பது ஷைத்தானுடைய மிகப்பெரிய குறிக்கோள். அது நம்மளை எப்படியாவது வெளியெடுத்துடணும், இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடணும், அந்த நேரான பாதையிலிருந்து மிகப்பெரிய அளவுக்கு நம்மை வழிகெடுக்க வேண்டும் என்பதற்காக அவன் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறான். எந்த நேரத்திலும் ஏதோ ஒரு சிந்தனை போடுவான். அப்ப அப்படிப்பட்ட சிந்தனைகள் மிக மோசமான சிந்தனை என்பது ஷிர்க் என்கிற சிந்தனை. ஏன்னா யோசிச்சு பாருங்க, ஒரு விபச்சாரம் செய்யறானா அந்த விபச்சாரம் தவறு என்று நமக்கு தெரியும். ஆஹா, நம்ம தப்பு செஞ்சுட்டோம், உறுத்து உள்ளோம். அதே மாதிரி ஒரு திருடி விட்டான் என்றால், அடுத்தவனுடைய பொருளை அபகரித்து விட்டான் என்றால் தெரியும், ஆஹா நம்ம அடுத்தவனுடைய பொருளை அபகரிச்சிட்டோமே அப்படிங்கிற அந்த உறுத்தல், அந்த உள்ளத்துல ஒரு விதமான தயக்கம் வரும், எந்த பாவமா இருந்தாலும். ஆனா இந்த ஷிர்க்கை யோசிச்சு பாருங்களேன், இந்த Allah வுக்கு மறுக்கக்கூடிய இந்த மாபாதக செயலை யோசிச்சு பாருங்களேன், அந்த சிந்தனையே இருக்காது நமக்கு. அந்த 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 கேட்டகரியில இருக்கு. நம்ம கரெக்டா தானே இருக்கிறோம், நம்ம என்ன நம்ம கரெக்டா தர்காவுக்கு போய் நம்ம கரெக்டா நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொண்டிருக்கிறோம், நம்ம என்ன தப்பு செஞ்சோம், நம்ம கரெக்டா இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம தான். இன்னும் சொல்ல போனா முஸ்லிம்கள்லயே இஸ்லாத்திலேயே மிக உயர்ந்த மக்கள் அப்படிங்கிற அளவுக்கு சிந்தனையை கொண்டு போவோம். இதெல்லாம் யார் ஏற்படுத்தினது? ஷைத்தான் ஏற்படுத்தினது. அப்ப இப்படிப்பட்ட இந்த ஷிர்காக இருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் நாம் வாழ்கிற காலகட்டத்தில் நாம் Allah இடத்துல தப்பு செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி Allah ட்ட ஷிர்கிலிருந்து பாவ மன்னிப்பு கேட்டாலும் Allah மன்னிப்பான். Allah அந்த பாவத்தை, அந்த தவறை கூட Allah மன்னிக்க கூடியவனா இருக்கிறான். அப்ப அப்படிப்பட்ட தயாள குணமாக படைத்தவனாக இறைவன் இருப்பதனுடைய விளைவாக இந்த உலகத்தில் ஷைத்தான் நம்மை பல்வேறு விதமான கட்டங்களில் நம்மை எப்படியாவது வழிகெடுக்க வேண்டும் என்று Allah விடத்தில் சபதம் போட்டுக்கிட்டு அவகாசம் கேட்டுக்கொண்டு வந்திருக்கிறான். அந்த சபதத்தை, ஷைத்தானுடைய சபதத்தை நாம் முறியடித்தாக வேண்டும். Allah சொல்றான்ல, இல்லா இபாதக்க, என்னுடைய அடியார்களை தவிர நீ யாரை என்ன வேணா செஞ்சுக்க, ஏன் அடியாரால நீ அசைச்சு பார்க்க முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. தவறு செய்வான், ஓடி வந்துருவான், பாவம் செய்வான், ஓடி வந்துருவான். நீ செஞ்ச அந்த ஊசலாட்டத்தை அவன் சந்தித்தான் என்றால் திருந்தி வருந்தி ஓடி வந்து என்னிடத்தில் Allah நான் தெரியாம சைத்தானுடைய பாதையில போயிட்டேன் என்று ஓடி வந்து Allah ட்ட மன்றாடி மன்னிப்பு கேட்டு விடுவான். அதனால Allah வுடைய அடியார்களை ஒண்ணும் செய்ய முடியாது. மற்றவர்களை அவன் ஈஸியா வழி எடுத்துருவான், அதிகமான மக்கள் வழி எடுத்துருவான். Allah ட்ட சபதம் போட்டுட்டு வந்திருக்கிறான். ஆக நம்முடைய வாழ்க்கையில் ஷைத்தான் போட்டு கொண்டு வந்த அந்த சபதத்துல நாம மாட்டிக்கொள்ள கூடாது என்றால், நாம் அவனுடைய அந்த ஊசலாட்டத்தில் மாட்டி வழிகட்டு நாம் நரகத்திற்குரியவர்களாக மாறிவிடக் கூடாது என்றால் நாம தெளிவான முறையில புரிந்து கொள்ள வேண்டும். ஷைத்தான் பல ரீதியில வந்துகிட்டு இருக்கிறான், Allah ட்ட சபதம் மட்டும் வந்திருக்கிறான், அவன் மிகப்பெரிய பகிரங்கமான நமக்கு எதிரி என்பதை புரிந்து நாம் இந்த தவறுகளிலிருந்து, நமக்கு தவறுகள் ஏற்பட்டால் உடனடியாக அதிலிருந்து மீண்டு Allah விடத்துல மன்றாடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் அதற்குரிய தீர்வு. Allah மன்னிக்கக்கூடிய தயால குணம் படைத்தவனாக இருக்கிறான் என்பதை புரிந்து Allah விடத்துல ஓடி வந்து அந்த பாவங்களுக்கு உண்டான மன்னிப்பை பெறக்கூடிய நன்மக்களாகவும், ஷைத்தானுடைய சபதத்தை முறியடிக்கக்கூடிய மக்களாகவும், இபாதுர் ரஹ்மான் என்கிற Allah வுடைய அடியார்கள் என்கிற அந்த நிலையில இருக்கக்கூடிய மக்களாகவும் வல்ல இறைவன் உங்களையும் என்னையும் ஆக்கியல் புரிய வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு இந்த உரையினை நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.